ராமாயணத்துல நாலு அண்ணன் தம்பிங்க இல்லப்பா, அப்படிதானே? சரியா சொல்றேனா? ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். எனக்கு இந்த மூணு பேர் பத்தி தெரியும், நிறைய படிச்சிருக்கேன். சத்ருக்னன் பத்தி படிக்கவே இல்லப்பா நானு. பன்னெண்டாயிரம் பாட்டுல சத்ருக்னன் இல்ல, சும்மா அங்கங்க வருது, ஒரு வார்த்தை வருது. சத்ருக்னன் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சத்ருனா பகை, க்னன் என்றால் அழித்தவன், பகை அழித்தவன். ஆனா அவன் எந்த போர்லயும் ஈடுபட்டதா சரித்திரம் இல்லை. அப்படி என்றால் சத்ருக்னன் என்பதற்கான பொருள் என்ன என்று வியாக்கியானம் கேட்ட பொழுது பெரியவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். நான் அப்படியே கடத்தி விட்டு போகிறேன், ஆசீர்வாதம் கொண்டவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, எனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. சத்ருக்னனுக்கு என்ன நோக்கம் தெரியுமா? பரதனுக்கு நிழலா இருக்கணுங்கிறது அவனுடைய பிறப்பினுடைய நோக்கம், அதான் நோக்கம். சரி, பரதன் என்ன மாதிரி இருப்பான்? சுமாரா. ராமன் வந்து நர்த்தகி நடராஜ் மாதிரி சூப்பரா இருப்பான். ஏன் கூட இருக்கணுமா அவங்க கூட இருக்கணும்னா அவங்களுடைய சௌந்தரியம் நம்மளை வசீகரிச்சிரும். சரியா? ராமனுடைய சௌந்தரியம் பயங்கரமா இருக்குமாங்க, வசீகரிக்குமா, அப்படி வசீகரிக்குமா அந்த சௌந்தரியம். ஆனால் அந்த சௌந்தரியத்தை பக்கத்துல நீ போயிட்டனா நீ உன் பிறப்பின் நோக்கம் உனக்கு விடுபட்டு போயிடும், நீ பரதனோட இருக்க முடியாது. சத்ருக்னன் இந்த உலகமே, இந்த உலகத்தினுடைய அனைத்து ஆன்மாக்களும் போய் மண்டியிடக்கூடிய ராமன் என்கின்ற சௌந்தரியம் என்பது தன் வாழ்க்கைக்கு பகை என்பதனால் அதை வென்றவன் என்பதற்காக அவனுக்கு சத்ருக்னன் பேர். எல்லாருக்கும் நல்லவங்க தான், அமுதால் செய்த நஞ்சு. சில பேருக்கு தான் அது அமுது, பல பேருக்கு நஞ்சு. அமுதம் என்றால் நீ சாப்பிடலாம், நஞ்சு என்றால் சீதை ராமனுக்குத்தான் அமுது, ராவணனுக்கு நஞ்சு. அதனால்தான் அஞ்சினேன் அஞ்சினேன் அச்சீதை எனும் அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகைய நன்றோங்கிற மண்டோதரி. நம் பிறப்பினுடைய நோக்கை, நம்முடைய இலக்கை அழிக்கக்கூடிய எதுவுமே நமக்கு சத்ரு என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்றேன், எட்டு குணம் இருக்கணும் குழந்தைகளை ஒருத்தனுக்கு. எட்டு குணம் உங்களிடத்தில் இருக்கிறதா? உங்களாலும் நிமிர்ந்து ஒரு ஆட்சிக்கு அதிகாரியாக வந்து சேர முடியும். என்னென்ன அந்த எட்டு விஷயம் சொல்றார் கம்பர் வசிட்டர் மூலமாக. இனிய சொல்லினன், எனக்கு ரொம்ப பிடிச்சமான சொல்லு இனிமை, இனிமையா பேசணும். இங்க நான் நிறுத்துறேன். உடம்புல இருந்து வெளியேறது எல்லாமே நாற்றமானதுதான்.
மற்றவர்கள் முகம் சுளிக்க கூடியதுதான். மற்றவர்கள் இதழ்களில் புன்னகை வரவழைத்தவர்களை மகிழ்ச்சிக்குரிய ஒன்று உங்கள் உடலில் இருந்து வெளிப்படலாம். அதற்கு வாய்தான் உறுப்பு. அதிலிருந்து நல்ல இனிமையான சொற்களை நீங்கள் வெளிப்படுத்துகின்ற பொழுது முன்னால் இருக்கின்றவர்கள் மகிழ்ந்து போகிறார்கள். இனிமையான சொல் யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் ஜெயிக்கிறார்கள். இனிய சொல்லினன். யாவர்க்குமாம் இறைவருக்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவருக்குமாம் பிறருக்கு இன்சொல் தானே திருமந்திரம். மற்றவர்களுடைய உடலை, மற்றவர்களுடைய உள்ளத்தை கவனம் படுத்திக் கொண்டு பேசுகின்ற இனிமையான சொல் முதல் தகுதி. கால் தானே மிதிச்சான், தெரியாம தானே மிதிச்சான், ஏன் பரம்பரையை திட்டுற? நான் யார் தெரியுமா? நான் சாரி சொல்ல மாட்டேன். இனிய சொல்லினன். அடுத்து ஈகையன், இருக்கிறத குடு. ஈகைங்கிறத சொல்லவா? இந்த கல்லை வைரமணி ஆக்குறவா வித்த சொல்லவா? இருக்கிறத அள்ளி கொடுக்கிறவன் இல்லைங்க கொடையாளன். வலிக்க வலிக்க கிள்ளி கொடுக்கிறவன் தாங்க கொடையாளன். பணக்காரன்லாம் கொடையாளனா? வள்ளலா? இல்ல, மனம் இருக்கணும். பைபிளில் ஒரு வார்த்தை இருக்கிறது, ஐஸ்வர்யான் ஒருவன் வந்தான், கையில் அவரிடத்தில் கொடுத்தான், சாப்பாட்டுக்காக வருவாருன்னு பார்த்துட்டு இருந்தான். ஒரு பெண் இருந்தால் அவள் ஒரே ஒரு ரூபாய் தான் கொடுத்தாள். இயேசு கிறிஸ்து அவள் வீட்டுக்கு சாப்பிட போனார். அப்ப ஐஸ்வர்யான் மேல இருந்துட்டு அந்த அந்த மரக்கிளையில இருந்து இருந்துட்டு அதை பாக்குறான். பார்த்துட்டு வந்து அவர்கிட்ட கேட்கிறான், நான் ஆயிரம் ரூபாய் நூறு ரூபாய் கொடுத்தேன் என் வீட்டுக்கு வராம ஒரு ரூபா கொடுத்தி அவ வீட்டுக்கு போனியே ஏன்? இயேசு கிறிஸ்து சொன்னார், கல்லை வைரமணி ஆக்கும் இன்னொரு சொல், நீ உன்னிலிருந்து உன்னிடத்தில் இருந்ததிலிருந்து நூறு ரூபாய் கொடுத்தாய், அவள் தன்னிடம் இருந்த எல்லாவற்றையும் சேர்த்து ஒரு ரூபாயாய் கொடுத்தாள். கொடைங்கிறது அதாங்க. ஈகையன் கொடுக்கிற புத்தி இருக்கணும். எங்க இருக்குது குழந்தைங்களுக்கு? அதர்சம் எல்லாரும் குட்டு அனுப்பிட்டியா? இன்னைக்கு தானே சுட்ட மாவு இருக்குமா, நாளைக்கு சுட்டு தரேன். ஆஹ் அது நாளைக்கு சுடுறது. இன்னைக்கு ரெண்டு சுடிதார் இருக்கு, ஒண்ணு நீ எடுத்துக்க, இன்னொன்னு அந்த பிள்ளைக்கு தந்துடலாம். ரெண்டுத்துல எது நல்லா இருக்கு? ரெண்டும் வேணும், எல்லாம் வேணும். நுகர்வோர். இந்த நேரத்துலதான் குழந்தைகளுக்கு இது சொல்லப்பட வேண்டியதா இருக்கிறது. ஈகை குணத்தோடு இரு. எண்ணினன் எண்ணியர் எண்ணியாங்க எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெரிய. நான் நர்த்தகி நடராஜ் இருக்கிறாங்கிறதுனால சொல்லலி. எவ்வளவு அவமானம் தெரியுமா? எவ்வளவு வலி. எல்லா வலியையும் ஒரு நாள் நான் ஜெயித்து வருவேன் என்று சொன்ன அந்த எண்ணம் இருக்குல்ல, அதுதான் அக்காவை இங்க கொண்டு வந்து நிறுத்தி இருக்கு. எண்ணம் எண்ணியர் எண்ணியாங்க எய்துவர், எண்ணியர் திண்ணியராக பெறுங்கிறாரே வள்ளுவர். எண்ணினன். ஆஹ் அடுத்த வார்த்தை போட்டான் பாருங்க. என் பையன் சொல்லுவாங்க, அம்மா இந்த நான் சொல்வேன், சொல்லில் உயர்ந்த சொல் செயல். என்ன பைபிள்ல தான் ஞாபகம் வருது மறுபடியும், ஆவியோ உற்சாகமானது, சரீரமோ பலவீனமானது. ஒன்றும் பண்றதில்லை. உள்ளத்தை எப்படி பிடித்து வைத்திருப்பது, அந்த எண்ணம் எல்லாம் உங்ககிட்ட இருக்கு. வினையாற்றுகிறீர்களா? நான் ஒன்றை சொல்லுகிறேன், நீங்கள் வீட்டிலே இதை போய் சிந்தித்து பாருங்கள். கடவுள் என்பது பெயர் சொல் அல்ல, வினை சொல். அது நிகழ்கிறது. அன்பு என்பது பெயர் சொல் அல்ல, அது வினை சொல். அது நிகழ வேண்டும். நான் உன்னை எவ்வளோ லவ் பண்றேன்னு தெரியுமா? எவ்வளோ போயிருவான். எவ்வளோன்னு கேட்டாலே போயிருவான், சொல்ல தெரியாது. அன்பு என்பது வினை சொல். நான் உனக்கு நட்சத்திரங்களிலிருந்து அப்படி அள்ளி எடுத்து வந்து நட்சத்திரங்களை உன் கையில் கொடுப்பேன். போனுக்கு ரீசார்ஜ் பண்ணு சொல்லி அது ஆண் பெண் ரெண்டு பேரும் கேட்டுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ இந்த போன் உடனே பக்குன்னு இருக்குதுங்க. வினயன் வினையாற்றுவது. நான் பல கூட்டங்கள்ல பேசி இருக்கிறேன். இந்த போன் படுத்துற பாடு கடவுளே காப்பாத்தணும். முதல்லலாம் போன் வந்தா எல்லாரும் வீட்டுக்குள்ள ஓடி வருவாங்க, தெரிச்சு ஓடுறான். டவர் இல்ல, டவர் இல்ல, டவர் இல்லைன்னு. என்னத்த டவர் இல்ல? போன் காணும்னு வச்சுக்கோங்களேன், அவன் பதறதை பார்த்திருக்கீங்களா? எதுக்கு போனுக்கா பதறான்? உள்ள இருக்கக்கூடிய மெட்டீரியலுக்கு பதறான். இந்த கல்யாணம் பண்றதுக்கு நீ ஜாதகம்லாம் வேணாம். பொண்ணு பாருங்க, பையனை பாருங்க, அவன் போனை இவன் கிட்ட ஒரு மூணு நாள், இவன் போனை அவன் கிட்ட ஒரு மூணு நாள், கல்யாணம் நடந்துரும். அவ்வளோ கள்ளத்தனம். வினயன் வினையாற்ற வேண்டும். அந்த வினை ஆற்றுதலில் தூய்மை இருக்க வேண்டும், நேர்மை இருக்க வேண்டும். எண்ணங்கள் பலமாக இருந்தால் மட்டும் போதாது, பலமான எண்ணங்களை என்ன செய்யணும்? ட்ரெயின்ல இருந்து வெளியில தள்ளி விட்டான் வெள்ளைய. வெளியில தள்ளி விழுந்த உடனே நினைச்சாரு மோகன்தாஸ் கரம்சந்த், என்னையா தள்ளி விடுற மாவன, உன்னை என் நாட்டுல இருந்து தள்ளி விடுறேன்னு சொல்லி தள்ளி விட்டாரா இல்லையா? எண்ணினன் மண்ணுருண்டையால் தான் அடித்தான் ராமன் கூனிய. கூனி நினைச்சாலே மண்ணுருண்டையால் அடிக்கிற மாவன உன்னை மண்ணே இல்லாம அடிக்கிறேன் பாரு, அடிச்சாலா இல்லையா? எண்ணுவது பெரிய விஷயம் இல்லை, எண்ணுவதை செயல் புரிய வேண்டும். என் என் தோழமைகளை, என் குழந்தைகளை, எதை நினைக்கிறாயோ அதை வினையாற்று, வினையில் கொண்டு வா. வினயன் தூயன், தூய்மையானவளாக இரு, தூய்மையானவனாக இரு. என்ன பிரச்சனை? ஆஹா, ஓஷோதான் சொல்வார், நுண்ணறிவாளர்கள் சூழ்ச்சி செய்வதில்லை, சூழ்ச்சி செய்வதற்கு நுண்ணறிவு தேவையில்லை, முட்டாள்கள் தான் சூழ்ச்சி செய்கிறார்கள், புத்திசாலித்தனமே போதுமானது.
ஒண்ணு சொல்லட்டுமா? மனசு இருக்கு இல்லைங்க, அது ரொம்ப அழுக்கானதுங்க, சீக்கிரம் அழுக்காயிடும், கழுவ முடியாதுங்க. துணியை துவைச்சிடலாங்க, மனசு எங்கிருந்து துவைக்கிறது? மனதை கழுவுற ரெண்டு விஷயம் சொல்லவா? ஒன்று இசை, மற்றொன்று இலக்கியம். ரெண்டும் மனசை கழுவும், கழுவும். இந்த டான்ஸை பார்த்தாலும் கழுவும், மனம் கழுவணும். வளைஞ்சி நெளிஞ்சி வாசல் பெருக்கினால் ஒருத்தி வாசல் சுத்தமாச்சு மனசு குப்பையாச்சுன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. கல்யாண்ஜி எழுதுவாங்க. மனதை கழுவ வேண்டும். துணி வெளுக்க சாம்பல் உண்டு எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி, மனம் வெளுக்க சாம்பல் இல்லை எங்கள் முத்து மாரியம்மா எங்கள் முத்து மாரி. பாரதி. மனத்து கண் மாசு இலன் ஆதல் அனைத்தரம் வள்ளுவன். என் தாய் தூய்மையானவள், என் சகோதரி தூய்மையானவள், என் தோழி, என் காதலி, என் மனைவி, என் மகள், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் தூய்மையானவர்கள். அப்படித்தான் ஆண்களும் தூய்மையானவர்கள். கம்பர் சொல்லுவாரு, இந்த நாட்டுல அழகியே இல்லையா, இந்த நாட்டுல உண்மையே இல்லையா, அந்த நாட்டுல செல்வந்தரே இல்லையான்பான். வன்மை இல்லை ஒரு வறுமை இன்மையால். இந்த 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 லெவலுக்கு நம்ம வரணும்னா தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். தூயன் விழுமியன் வேல்யூஸ் எங்க இருக்கு வேல்யூ? முதல்ல எல்லாம் நாங்க டீச்சருங்க ஏதாவது வெயிட்டை தூக்கிட்டு வந்தா டக்குன்னு வெயிட்டை கையில எடுத்துப்போங்க. பஸ்ல டீச்சர் எழுந்து வந்தா இடம் கொடுப்போங்க. இன்னைக்கு திரும்பிக்குதுங்க, எழுந்திருக்கணுமேங்கிறதுனால திரும்பிக்கிறாங்க சார். போலீஸ்காரர் வந்திருக்கிறதுனால ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். டீச்சர் கிட்ட ஒரு குச்சி கொடுத்து வச்சிருந்தாங்க சார். அந்த குச்சி ஒண்ணு இருக்கும், இருக்குமா இல்லையா? வெளுத்துரு. அதை புடுங்கிட்டாங்க ஒரு பதினஞ்சு வருஷமா. அது இப்ப உங்ககிட்ட இருக்குது. ஒழுங்கா எங்க கிட்டயே இருந்திருந்தா உங்ககிட்ட போயிருக்காது. சொல்ல முடியலீங்க. தூய்மையானவனாக இரு, தூய எண்ணங்களோடு இரு, தூய செயல்பாடுகளோடு இரு. பொய் சொன்னா ஞாபகம் வச்சிருக்கணும் பாப்பா, உண்மை சொன்னா ஞாபகம் வச்சிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிம்பிள். சிந்தித்து பார்த்து செய்கைய மாத்து. சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ தவறு, சிறுசா இருக்கையில் திருத்திக்கோ. தெரிஞ்சும் தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பாத்துக்கோ. அவ்வளவுதான் தூய்மைக்கான விளக்கம். தூய்மையான மனம், அமைதியாக இருக்கின்ற மனம்தான் தூய்மையாக இருக்கும் மனம். அமைதியா இருக்கா மனசு? மனம் எங்கே அடங்கி இருக்கிறதோ அந்த மனம் குரு. மனம் எங்கே தூய்மையாக இருக்கும் என்றால் அமைதியாக இருக்கக்கூடிய மனதில் தூய்மை குடிகொள்ளும். ஆர்ப்பரிக்கக்கூடிய மனம் அழுக்குகளை சேர்த்துக் கொள்ளும். மன அமைதி பெறுங்கள். யாரை பார்த்தாலும் நாங்க சில பேர் பக்கத்துல நிக்க முடியாது சார்.
அவங்க துணி எறிகிற வாசனை நமக்கு வரும். அவ்வளவு பொசுங்கும் வயிறு, பத்தி எரியும். எங்க இருக்கும் தூய்மை? தூய்மையானவனாக இரு. அடுத்து சொல்றாரு பாருங்க, வென்றியன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, விழுமியன், விழுமியங்கள் வேல்யூஸ் வச்சுட்டு அறம் செய்ய விரும்பு, அப்புறமா செஞ்சுக்கலாம், முதல்ல விரும்பு. வேல்யூஸ் இருக்கட்டும், பெரியவர்களுக்கு மரியாதை செய், மற்றவர்களுக்கு முன்னால் உன்னை நீயே புகழ்ந்து கொள்ளாதே, மற்றவர்களுடைய காரியங்களை மதி. வாழ்க்கை என்பது அழகானது, இதை புரிந்து கொள். வாழ்க்கையில் சில விழுமியங்களோடு இருப்பது, சில நேர்த்தியான நேர்மையான நேர்மையான எண்ணங்களோடு இருப்பது, செயல்பாடுகளோடு இருப்பது வேல்யூஸ். தமிழர்களுக்கு என்று வேல்யூஸ் உண்டுங்க. நாம் வேல்யூ அடிப்படையில தான், விழுமியங்களின் அடிப்படையில் தான் வாழக்கூடியவர்கள். நீங்க வெளிநாட்டுக்கு போய் பாருங்க, தமிழை உருண்டடிச்சு சொல்லி கொடுக்குறாங்க குழந்தைகளுக்கு. தமிழில் அம்மா அப்பா என்று அழைக்கக்கூடிய குழந்தைகள், இப்பொழுது அழைக்கக்கூடிய குழந்தைகள் இந்த ஜெட் ஜெனரேஷன்ல டடா மம்மா என்று அழைக்காமல் அம்மா அப்பா என்று வாய் நிறைய அழைக்கக்கூடிய அந்த பெற்றோர்களுக்கு நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். ஏனென்றால் உங்களை உங்கள் அந்த அம்மா அப்பா என்று அழைக்கக்கூடிய குழந்தைகள் முதியோர் இல்லத்தில் விடமாட்டார்கள். விழுமியத்தோடு வளர்த்துருங்க, விழுமியம் தேவைப்படுகிறது நமக்கு. வென்றியன் சாபாஷ். எனக்கு தோக்குற பிள்ளைங்களை பிடிக்காது, அதனால ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளைய பிடிக்கும்னு நினைக்காத. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குற பிள்ளையையும் பிடிக்காது, தோக்குற பிள்ளையும் பிடிக்காது. ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவள வாங்குறவன ஜெயிக்கிற பிள்ளை பிடிக்கும். ஆஹ் என் கிளாஸ்ல ஒண்ணு தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழுவுது, இன்னொன்னு பக்கத்துல ரெண்டு சிரிக்குது. இவளுக்கு தொண்ணூத்தெட்டு வாங்கிட்டு அழ அழ அழக்கூடாதுன்னு தெரியல, இந்த பொண்ணுக்கு ரெண்டு மார்க் வாங்கிட்டு சிரிக்க கூடாதுன்னு தெரியல. ரெண்டும் என் கிளாஸ்ல தான் இருக்குது. இது அழுதுட்டு சொல்லுது, தொண்ணூத்தெட்டு வாங்கியிருக்காங்க எங்க அம்மா அடி கேட்க கேட்க எல்லாம் அது சொல்லுது, ஏய் லூசு, எதுக்கு அழுவுற, ரெண்டு மார்க் தானே என்கிட்ட இருக்குன்னு சொல்லு. என்ன பண்ணுவீங்க இத? வெற்றி பெறவில்லை என்றால் உடனே போய் பெரிய பெரிய முடிவுகளுக்கு உட்படுகிறீர்கள். நான் ஒன்று சொல்லுகிறேன், என் என் இளைய சமுதாயமே, கீழே விழுவது அல்ல தோல்வி, எழ மறுப்பதுதான் தோல்வி. கீழே விழுந்தா கூட பாக்ஸிங் பத்திரிக்கையா கீழே விழுந்துருவாங்க, நாக் அவுட்டு, ஒன்னும் தெரியாது. மறுபடியும் ரெஃப்ரி வந்து சொல்வாரு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து வாய்ப்பு கொடுக்கும் வாழ்க்கை. அப்போ எழுந்திருக்கலனா தான் மரணம். விழுந்தே கிடப்பதுதான். எழு, வாய்ப்புகள் எது வந்தாலும் எழுந்து நில். நீ முடியாது என்று சொல்வதை எவனோ ஒருவன் செய்து கொண்டுதான் இருக்கிறான்.
உனக்கு முன்னாலே செய்ய ஆரம்பிச்சுட்டான். உன்னுடைய காம்படிஷன் உன் கிளாஸ்ல இல்ல, உன் வீட்டுல இல்ல, தயவு செஞ்சு பாத்துக்க. வெற்றி பெற்றவனாக இருக்க வேண்டும். நினையும் நீதி நெறி கடவான் எனில் அனைய மன்னர்க்கு அழிவு உண்டாகுமோ? நியாயமான நீதியான எண்ணம் படைத்து இந்த எட்டு குணங்களையும் படைத்திருக்கின்றவன் தான் என்று சொல்கிறார். நான் இதோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். எனக்கு மகாபாரதம், ராமாயணம், தேவார திருப்பாசுரங்கள், பைபிள், குரான் எல்லாம் ரொம்ப ரொம்ப விருப்பத்தோட படிப்பேன். என்னமோ ஒரு விஷயம் சொல்லுது, இத்தனை கோடி மக்களை வசீகரிக்கிறதுன்னா ஏதோ இருக்குதானே. வாசித்த அரசியலை புரிந்து கொள்ளுங்கள், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. திராவிட அரசியல் என்பது மதத்திற்கு எதிரானதல்ல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, திராவிட அரசியல் மதத்திற்கு எதிரானதல்ல, ஜாதி ஏற்றத்தாழ்வுக்கு எதிரானதுதான் திராவிட அரசியல். சமூக நீதி காக்கக்கூடிய அரசியலுக்கு பேர் தான் திராவிட அரசியல். இதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும். மதத்திற்கு எதிரானதல்ல அது. இல்லை என்றால் திராவிட கட்சிகளால் இந்த தமிழகத்தில் இவ்வளவு வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பாக இருக்குமா? கிடையாது. ஒன்றை மிகச் சரியாக புரிந்து கொள்வதற்காக நான் சொல்லுகிறேன் பாருங்க. எனக்கு நான் சமீபத்துல அந்த அந்த விஷயம் என் மனசுல வந்தது, உங்ககிட்ட கடத்திரணுங்கிற ஆசையில நான் சொல்லிட்டு இருக்கிறேன் இத. ராமாயணத்துல நாலு அண்ணன் தம்பிங்க இல்லப்பா, அப்படிதானே? சரியா சொல்றேனா? ராமன், பரதன், லக்ஷ்மணன், சத்ருக்னன். எனக்கு இந்த மூணு பேர் பத்தி தெரியும், நான் நிறைய படிச்சிருக்கேன். சத்ருக்னன் பத்தி படிக்கவே இல்லப்பா நானு. பன்னெண்டாயிரம் பாட்டுல சத்ருக்னன் இல்ல, சும்மா அங்கங்க வருது, ஒரு வார்த்தை வருது. சத்ருக்னன் அப்படிங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? நான் ஒருத்தர் கிட்ட கேட்டேன். சத்ருனா பகை, க்னன் என்றால் அழித்தவன், பகை அழித்தவன். ஆனா அவன் எந்த போர்லயும் ஈடுபட்டதா சரித்திரம் இல்லை. அப்படி என்றால் சத்ருக்னன் என்பதற்கான பொருள் என்ன என்று வியாக்கியானம் கேட்ட பொழுது பெரியவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். நான் அப்படியே கடத்தி விட்டு போகிறேன், ஆசீர்வாதம் கொண்டவர்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பிறப்பிற்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, எல்லோருக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, எனக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. சத்ருக்னனுக்கு என்ன நோக்கம் தெரியுமா? பரதனுக்கு நிழலா இருக்கணுங்கிறது அவனுடைய பிறப்பினுடைய நோக்கம், அதான் நோக்கம். சரி, பரதன் என்ன மாதிரி இருப்பான்? சுமாரா. ராமன் வந்து நர்த்தகி நடராஜ் மாதிரி சூப்பரா இருப்பான். ஏன் கூட இருக்கணுமா அவங்க கூட இருக்கணும்னா அவங்களுடைய சௌந்தரியம் நம்மளை வசீகரிச்சிரும். சரியா? ராமனுடைய சௌந்தரியம் பயங்கரமா இருக்குமாங்க, வசீகரிக்குமா, அப்படி வசீகரிக்குமா அந்த சௌந்தரியம். ஆனால் அந்த சௌந்தரியத்தை பக்கத்துல நீ போயிட்டனா நீ உன் பிறப்பின் நோக்கம் உனக்கு விடுபட்டு போயிடும், நீ பரதனோட இருக்க முடியாது. சத்ருக்னன் இந்த உலகமே, இந்த உலகத்தினுடைய அனைத்து ஆன்மாக்களும் போய் மண்டியிடக்கூடிய ராமன் என்கின்ற சௌந்தரியம் என்பது தன் வாழ்க்கைக்கு பகை என்பதனால் அதை வென்றவன் என்பதற்காக அவனுக்கு சத்ருக்னன்னு பேர்.
எல்லாருக்கும் நல்லவங்க தான். அமுதால் செய்த நஞ்சு சில பேருக்கு தான் அது அமுது, பல பேருக்கு நஞ்சு. அமுதம் என்றால் நீ சாப்பிடலாம், நஞ்சு என்றால் சீதை ராமனுக்குத்தான் அமுது, ராவணனுக்கு நஞ்சு. அதனால்தான் அஞ்சினேன் அஞ்சினேன் அச்சீதை எனும் அமுதால் செய்த நஞ்சினால் நாளை இலங்கை வேந்தன் இத்தகைய நன்றோங்கிற மண்டோதரி. நம் பிறப்பினுடைய நோக்கை, நம்முடைய இலக்கை அழிக்கக்கூடிய எதுவுமே நமக்கு சத்ரு என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இப்படி சொல்றேன்.
பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும் மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது. பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவர்க்கு அணியல்ல மற்ற பிற முயூவ விளக்க உரை. வணக்கம் உடையவனாகவும் இன்சொல் வழங்குவோனாகவும் ஆதலே ஒருவனுக்கு அணிகலனாகும், மற்றவை அணிகள் அல்ல. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தகுதிக்கு குறைவானவரிடமும் பணிவுடன் இனிய சொற்களைச் சொல்பவனாக ஆவது ஒருவனுக்கு ஆபரணம் ஆகும். பிற அணிகள் அணி ஆகா. கலைஞர் விளக்க உரை. அடக்கமான பண்பும் இனிமையாகப் பேசும் இயல்பும் தவிர ஒருவருக்கு சிறந்த அணிகலன் வேறு இருக்க முடியாது.